வணக்கம். வாழ்க வளமுடன். விநாயகர் வந்துக்கினே இருக்கார். இன்னும் 2 நாளில் நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்துடுவார். இப்போவே தெருமுனைக்கெலாம் வந்துட்டார். அந்த விநாயகரை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும். அதுக்காக தான் இந்த பதிவு பண்ணுறேன். விநாயகர் வீன்னா வெற்றின்னு அர்த்தம், நாயகர்னால் தலைவர் அர்த்தம். இந்த வெற்றிக்கெல்லாம் தலைவர் வந்து விநாயகர். அதனால தான் அவருக்கு விநாயகர்னு பேர் வந்தது. இன்னொன்று, முழு முதற் கடவுள். அவரை எந்த காரியத்தில் எடுத்தாலும் அவரை மஞ்சள்லையோ சாணியிலையோ பிடிச்சி வச்சு வழிபட்டுட்டு ஆரம்பித்தாதான் அந்த காரியம் உருப்படியாகும். இல்லைன்னா அந்த காரிய தடங்கள் வந்துடும். அதனால் எல்லா இடத்துலையும் விநாயகரை தான் முழு முதல் கடவுளாக நினச்சிக்கிறாங்க. முழுமையாக அவரை தான் பயன்படுத்துகிறாங்க. முதல் தெய்வம் அவர் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய அப்பா அம்மா யார்? சிவன். சிவன் வந்து அப்போ தெய்வம் இல்லையா? இந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்கிறேன். சிவன் வந்து அந்த காலத்தில் வந்து சிவனும் பார்வதியுமே 2 பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு பார்வதி வந்து விநாயகரை களிமண்ணால் செஞ்ச சிலையில் உருவாக்கி ஈசனையே நினச்சி வச்சு வழிபட்டு விரதங்கள்லாம் இருந்து ஆற்றுல எடுத்துன்னு போய் கரைச்சிட்டாங்களாம். அதனால தான் அவர் வந்து சிவனையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வரம் கொடுத்தாங்களாம். அது ஒரு வரலாறு இருக்குது. இன்னொரு வரலாறு என்னன்னா, பார்வதி தேவி வந்து குளிக்க போனாங்களாம். குளிக்க போகும்போது நம்மளுக்கு காவல் யாரும் இல்லையே சொல்லிட்டு விநாயகரை பிள்ளையாராக பிடிச்சி, அதாவது மஞ்சள், நான் அவங்க குளிக்க வச்சுருந்த மஞ்சளை எடுத்து பிடிச்சி வச்சு அதுக்கு உயிர் கொடுத்து, நீ காவல்காரு, நான் குளிக்க போகிறேன், யார் வந்தாலும் சிவன் வருவார், யார் வந்தாலும் நீ காவல் காத்துக்கோன்னாராம். அந்த நேரம் பார்த்து சிவன் வந்துட்டாராம். வந்த பிறகு அவர் என்ன பண்ணார், உள்ளே போனோன்னாராம். வழி விட மாட்டேன், உள்ளே குளிச்சுட்டு இருக்காங்க, என்னை காவலுக்கு வச்சுட்டு போயிருக்காங்க, நான் வழியே விட மாட்டேன் அப்படின்னாராம். அதெல்லாம் முடியாது, நீ விட்டு தான் ஆகணும். 2 பேருக்குள்ளே ஒரே தகராறு பிரச்சனை வந்துச்சு. உடனே என்ன பண்ணார், அவரை வெட்டி போட்டார். வெட்டி போட்டவுடனே அதுக்கப்புறம் இந்த அம்மா பார்வதி அம்மா வெளியே வந்த பிறகு, ஐயோ இது மாதிரி பண்ணிட்டீங்களே, இது நான் வந்து பிரதிஷ்டை செய்த உருவம் தான், நான் தான் இதுக்கு உயிர் கொடுத்தேன், நீ இது மாதிரி பண்ணிட்டே சொல்லி அவங்க ரொம்ப ஆதங்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்படும் போது தான் அவர் என்ன சொன்னாராம், சரின்னு சொல்லிட்டு வெளியே போய் ஒரு யானை முகத்தை கொண்டாந்து அந்த உருவத்தில் வந்து இதை பதிச்சு உருவாக்கி, இனிமே நீ தாப்பா என்னுடைய மகன், இருந்தால் நீ தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளே இந்த அம்மா மகனாக எடுத்துக்கினாங்க. அதில் தான் வந்து அவர் வந்து விநாயகர் முதல் பிள்ளையாக வந்து சிவனுக்கும் பார்வதியும் அவர் தான் வந்து அமைஞ்சார். ரெண்டாவது வந்து இந்த விநாயகருக்கு 2 மனைவிகள் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் பிரம்மச்சாரி தான். இந்த 2 மனைவின்றது சித்தி ஒன்று, புத்தி ஒன்று. சித்தியோடு நடந்தால் அதனால தான் காரிய சித்தின்றது. அவருக்கு வந்து சித்தியும் புத்தியும் நிறைய கொடுத்து ஊக்கமளித்தவங்க அவங்க 2 பேர். அதனால் விநாயகரை வணங்கினால் காரிய சித்தி உண்டாகும், புத்தி நல்ல இதுவாக வரும், படிப்பு கூர்மை, அறிவு, தெளிவான சிந்தனை இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, தெருக்கு தெருக்கு பிள்ளையார் வைப்பாங்க. அது எதுக்கு தெரியுமா?
தெருக்குத்து விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த குத்து அதாவது 3 பாதை பிரியும். ஒரு ரவுண்டாக ஒரு இடத்துல இந்த பக்கம் ஒரு பாதை, இந்த பக்கம் ஒரு 3 பாதை பிரியிற ரோடு வந்து தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் வந்து அங்கே வந்து இடம் வாங்க மாட்டாங்க, மெனை வாங்க மாட்டாங்க, வீடு கட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல கட்டினா அது வந்து விருத்திக்கு வராது, நல்ல இருக்காது. அதே நேரத்தில் அந்த தெருக்குத்துன்ற இடத்துல திருஷ்டி சுற்றி எடுத்து போய் வைப்பாங்க, பூசணிக்காய் உடைப்பாங்க, முட்டையை மந்திரிச்சு வைப்பாங்க, இந்த கழுப்பு இந்த மாதிரி எதுனா என்னென்ன செய்கிறாங்களோ செய்வினை அதெல்லாம் எடுத்து போய் அந்த முக்கோட்டு சந்தில் தான் போட்டு எல்லாம் உடைப்பாங்க. அதனால தான் வந்து விநாயகரை வந்து தெருக்குத்தில் வச்சாங்க ஒவ்வொரு விநாயகரும். ஏன்னா உடைக்கிறவங்களுக்கு அந்த பிணி போயிடும், செய்கிறவங்களுக்கு. மற்றவங்களாம் போகிறாங்க வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வரணும் இல்லைங்களா, நல்லது நடக்கணும் இல்லையா? அதனால தான் விநாயகர் வந்து அந்த இடத்துல காவல் காத்தார். அந்த இடத்துல வீடு கட்டினாலோ ஒரு மெனை வாங்கினாலோ வந்து விநாயகர் என்ன பண்ணுவாங்க, பிரதிஷ்டை பண்ணுவாங்க. வீட்டு வாசப்படியில் ஒரு பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டு அவருக்கு டெய்லி வந்து அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பண்ணுவாங்க. அவருக்கு வந்து உகந்தது வந்து அருகம்புல்லும் எருக்க மலர் தான் பிடிக்கும். ஏன்னா அவர் கோபத்தை தணிச்சதுனால அருகம்புல் வந்து அவர் தலையில் கட்டிக்கினார், அவர் உடம்புலையும் கட்டிக்கினார். அதனால் அந்த வெப்பம் தணிஞ்சுது. அதனால் அவருக்கு பிடிச்சது எருக்க மலர். எருக்க மலரும் இந்த பூவும் தான். ஒரு 21 வகையான பூவில் அவருக்கு அர்ச்சனை பண்ணால் இன்னும் விசேஷம். அவரை வணங்க வர்றவங்க காரிய சித்தி நடக்கணுன்னா அருகம்புல் மாலையும் எருக்கம் மலரும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வழிபட்டால் நல்லதே நடக்கும், கேட்ட வரங்கள் கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி 21 பூ கலெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் என்னென்ன மாதுளம்பூ, செந்தாமரை, செம்பருத்தி, மல்லி, முல்லை எல்லாத்தையும் சேர்த்து அவருக்கு பண்ணுறதுக்காக சேகரிக்கலாம். அருகம்புல் மாலை போடலாம். இதெல்லாம் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு தன்மை வாய்ந்தது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம செய்யலாம். ரெண்டாவது இந்த விநாயகருக்கு 25 வித 21 வித மலர்களால் அர்ச்சனை செய்தால் ரொம்ப நல்லது, விசேஷம். இதே போல் வடநாட்டில் வந்து முருகருக்கெல்லாம் இடம் கிடையாது. முருகர் வந்து தமிழ் கடவுள், அவர் இங்கே தான் இருப்பார் தவிர மற்ற வடமொழியில் வடநாட்டில் கூட இந்த விநாயகர் தான் பிரசித்தி பெற்றவர். உலகமெங்கும் இல்லை, இந்த தமிழ் எல்லா இடத்துலையும் இந்த இந்தியா ஃபுல்லாக விநாயகர் தான் முதலிடம். விநாயகருக்கு தான் இருக்காரே தவிர அங்கே முருகர்லாம் கிடையவே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் முருகர், மற்ற இடத்துலலாம் விநாயகர் தான். எல்லா இடத்துலையும் விநாயகர் பூஜை கொண்டாடுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் முருகனுக்கு வழிபாடு, கோயில். இப்போ அங்கங்கே சிங்கப்பூர், டெல்லி இதிலெல்லாம் தமிழர்கள்லாம் சேர்ந்து கோயில் கட்டி முருகரை வழிபடுறாங்க. இது அதே போல் கொடி மரம் கொடி ஏற்றினா கூட கோயிலில் பிரம்மோற்சவத்துக்கு குடும்பத்தோடு உக்காந்து தான் சோமாஸ்கந்தர் சொல்லுவாங்க. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இவங்க 4 பேரும் ஒன்றா உட்காருவாங்க. அந்த இடத்த எடுத்து வச்சு அந்த சிலையை வச்சு தான் கொடியை ஏற்றுவாங்க. ஆனால் முருகருக்கு தான் இங்கே தான் ஃபேமஸ்ஸு. மற்ற எல்லா இடத்துலையும் விநாயகர் தான் முதல் முதல் இடம் பிடிச்சவர். அவருக்கு தான் எல்லா இடத்துலையும் பூஜை நடக்கும். அதான் சொல்லுவேன், அவருக்கு பிடிச்சது எள், பொரி, அவல், கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வச்சு விநாயகர் பண்ணும். ஒரு பாட்டே வரும், எள் பொரித்தா பொரியும் இடுத்து அவள் தன்னை கலந்து வள்ளிக்கிழங்கை திருத்தி வாழைப்பழத்தை உரித்து கள்ளத்திருமால் மருகா கணபதி சப்பானி கொட்டாயேன்னு சொல்லி அந்த விநாயகர் அகவல்லே பாட்டு வரும். அதனால் இதையெல்லாம் வச்சு அவர் நம்ம வழிபட்டு நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றி அடைவோம், நல்ல விதமாக வாழ்வோம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.